எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நீக்குகிறான் அவனிடத்திலே தௌபாவை கொண்டு வந்தால். எந்த பாவங்களையுமா? ஆம். அல்லாஹ் தொழுகையை நான் விட்டிருக்கிறேன், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயா. வயஃபு அனி ஸய்யிஆத். யா அல்லாஹ் எத்தனையோ ஹராமான செயல்களை என் கண்களால் பார்த்திருக்கிறேன், என்னை மன்னிப்பாயா. வயஃபு அனி ஸய்யிஆத். யா அல்லாஹ் எத்தனையோ ஹராமான செயல்பாடுகளை இந்த கரங்களை கொண்டு செய்திருக்கிறேன். வயஃபு அனி ஸய்யிஆத். அது எவ்வளவு பெரிய குற்றமாக இருந்தால், அது ஷிர்காக இருந்தாலும் கூட, மரணத்திற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே மனம் திருந்தி தௌபா செய்து, யா அல்லாஹ் இந்த பாவத்தை விட்டு விலகி உன்னை நோக்கி நான் வருகிறேன், என்னை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், இந்த உலகத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை, என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலைப்படவில்லை, அவர்களுடைய வெறுப்பையும் விருப்பையும் பற்றி கவலைப்படவில்லை, நான் செய்த பாவத்தை உணர்ந்து உன் முன்னால் நின்று உன்னை அழைத்து பாவ மன்னிப்பை கேட்கிறேன், என்னை மன்னிப்பாயா. வயஃபு அனி ஸய்யிஆத். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅ. ஒட்டுமொத்தமாக எல்லா பாவங்களையும் அல்லாஹ் அழித்து விடுவான், நீக்கி விடுவான். நீங்கள் செய்ய வேண்டியது அவனிடத்தில் வருவது மட்டும்தான்.